வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இந்த மாதம் தொழில் ரீதியாக கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகும். மாத தொடக்கத்தில் குரு உங்கள் ராசியிலும் சனி 10ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பார். இதன் மூலம் நீங்கள் உங்கள் வேலையில் கடினமாக உழைப்பீர்கள். ஆனால் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப தொடக்கத்தில் அதே முடிவுகளை பெற முடியாது. எனவே நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டும். ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் ராகுவின் தாக்கம் மற்றும் ஐந்தாம் வீட்டில் கேது பகவான் இருப்பதால் நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்த மாட்டீர்கள் அல்லது தேவைக்கு அதிகமாக கவனம் செலுத்துவீர்கள். உங்கள் உணவு மற்றும் பானங்களை மறந்துவிடுவீர்கள் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தையும் புறக்கணிப்பீர்கள். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். உங்கள் குடும்பத்திற்கு எந்த நேரத்தையும் கொடுக்க முடியாது. உங்கள் வேலையில் அதிக நேரத்தை செலவிடலாம். ஐந்தாம் வீட்டில் கேது பகவான் இருப்பதால் உங்கள் காதல் உறவில் துரோகம் செய்யும் சூழ்நிலையை நீங்கள் சந்திக்க நேரிடலாம் அல்லது உங்கள் காதலி உங்களிடமிருந்து எதையாவது மறைக்கிறார் அல்லது உங்களை விட்டு விலகிச் செல்கிறார். ஏழாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் மாதத் தொடக்கத்தில் உங்களின் இரண்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பார். அதனால் உங்கள் மனைவிக்கு உடல்நல பிரச்சனைகள் வரக்கூடும் மற்றும் நீங்கள் சிரமப்படுவீர்கள். மாத தொடக்கத்தில் சுக்கிரன் ராகு போன்ற கிரகங்கள் 11வது வீட்டில் அமர்வதால் வருமானத்தில் அபரிமிதமான உயர்வு ஏற்படும். ஐந்தாம் வீட்டில் கன்னி ராசியில் கேது பகவான் இருப்பதால் வயிற்றில் தொற்று, வயிற்றுவலி, அஜீரணக் கோளாறு, அசிடிட்டி போன்றவற்றால் பாதிக்கப்படலாம் என்பதால் வயிறு தொடர்பான பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை அன்று ஸ்ரீலக்ஷ்மி நாராயணரை வணங்க வேண்டும்.